மேங்கோ
அப்ப அப்ப பெருசா மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு நீங்க பீத்திக்கிட்டு தெரிஞ்சுங்களே, இப்போ உட்கார்ற இடத்துல கட்டி வந்து கிடக்குது, என்ன பண்ண போறீங்க?
மேங்கோ என்னம்மா? ஆ அம்மா அம்மா
என்ன நினைச்சு நினைச்சு கத்துறீங்க? தொட்டு தேனை பார்த்தேன், என்னமோ தட்டி விட்ட மாதிரி அலறீங்க.
மேங்கோ. ஏண்டி உட்கார்ற இடத்துல கட்டி வந்தா எவ்வளவு வலி வேதனை இருக்கும்னு மக்களுக்கு தெரியும், உனக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தா அங்கேயே கை வைக்கிற.
ஆமா, நீங்க எனக்கெல்லாம் பாவ புண்ணியம் பாத்தீங்களாச்சி?
ஆஹ் என்னம்மா உனக்கு பாவம் புண்ணியம் பார்க்காம விட்டுட்டேன்?
ஏன் உங்க பெரிய மருமகளோட சேர்ந்துட்டு நீங்க என்னை எவ்வளவு சந்தேகப்பட்டு பேசியிருப்பீங்க?
ஆஹ் ஏம்மா சந்தேகப்பட்டெல்லாம் பேசலாமா? ரியாலிட்டி என்னவோ அதை தானே பேசணும்.
அதான் அதுதான் கடவுள் கொடுத்த கூலி இது, புரியுதுங்களா?
ஆஹ் ஆமா சரி, ரொம்ப ஆஹ் ரொம்ப வாய் பேசாம போய் டீ காஃபி ஏதாவது வச்சு எடுத்து கொடுமா.
இனியாச்சும் மத்தவங்கள தப்பா பேசாதீங்க. டீ காஃபி எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இந்த சந்தோஷமான செய்தியை நான் சொல்லி கொண்டாடணுமே யாராவது.
ஐயோ ஐயோ என்ற மனத்தை வாங்கிடாதம்மா, ஊர் உலகத்துக்கு சொல்லிடாத தங்க. ஐயோ ஐயோ அம்மேங்கோ அம்மேங்கோ.
ஹலோ, கேக்குதாடி? ஆஹ், எங்க அத்தைக்கு பின்னால கட்டி வந்திருக்கு. அதான் ஊரெல்லாம் சொல்லணும், இதையெல்லாம் அவங்களை அவமானப்படுத்தி விடணும். அதுதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். என்ன எவ்வளவு கேவலப்படுத்தி இருப்பாங்க, எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்பாங்க. என்ன உன்னை நான் பேசவே விட மாட்டேங்கிறேன். சீ, உங்ககிட்ட போய் கால் பண்ணி சொன்ன பாரு, நான் வேற யாராவது கால் பண்ணி கூட சொல்லியிருப்பேன். அப்ப அப்ப
என்னடி அத்தா அத்தான்னு ஏழை விட்டுக்கிட்டு இருக்கிற?
ஆஹ் பக்கத்து வீட்டுல நந்தினிக்கு கால் பண்ணுங்களா? கால் பண்ணி உங்களுக்கு இப்படி பின்னால கட்டி வந்துருச்சுன்னு சொல்றேன், என்னை பேச விடாம நீயே பேசுறியா, உனக்கு நியாயமானு கேட்டுருக்கிறா.
நீ அப்புறம் பைத்தியம் மாதிரி தானா பேச.
படல படல படாமலே கத்தாதீங்க.
இங்கதான் வந்து உட்காருவியா? உட்கார்றதுக்கு உனக்கு வேற இடமே இல்லையா? கொஞ்சம் ப்ராஜெக்ட்லாம் இருக்குதுமா, எனக்கு தலை வலிக்குதுமா, கொஞ்சம் ஏதாவது காஃபி தண்ணி போட்டு வந்து கொடுமா.
அத்தை, இந்த பக்கம் மேல வீங்கி நிக்குது, இந்த பக்கம் இந்த சைடுல வீங்கி.
கண்டிப்பா சொல்லுமா. அப்படிதான்
வாங்க அத்தை, ஆயா அத்தை.
பாப்பா இருக்குதுமா, பாப்பா இருக்குது.
தங்க இங்க வா, இங்க வா தங்கம், இங்க உட்காரு, இங்க உட்காரு.
ஆயா. ஐயோ.
அது என்ன அது என்ன எக்ஸிபிஷனா பொருட்காட்சியா? தொட்டு தொட்டு பாக்குறீங்க என்னமோ. ஆமா, வீட்டுல ஒருத்தி உடம்பு முடியாம படுத்து கிடந்தா பாக்குறதுக்கு யாரும் இல்ல, அதை வச்சு விளையாடுறதுக்கு தான் ஆள் இருக்குது. யாராவது உடம்பு நோவு வந்து படுத்துட்டா ஐயோ பாவம்னு பரிதாபப்படுறதுக்கு ஆள் இல்ல, அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. மக்களே, இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. உட்கார்ற இடத்துல கட்டி அப்படியே ஒண்ணு ஒன்னா பரவுது போங்க. ஒரு கட்டி வந்து முடிஞ்சிச்சுன்னா அடுத்த பக்கத்துல இன்னொன்னு புதுசா வருது. என்ன பண்றதுன்னு தெரியல. அம்மேகோ ஆமா மேங்கோ கேட்டா கண் திருஷ்டின்றாங்க, அது கண்ணு மாதிரி இருக்குன்றாங்க, ஒன்னும் புரியல.
ஆயா
வா பெருச்சாலி, ஹே பெருச்சாலி உட்காரு, இங்க உட்காரு.
ஆயா இங்க பாருங்களேன்
என்ன உனக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்? பாட்டி இப்படி படுத்து கிடக்குறேனே.
பாட்டி, கட்டி பெருசா இருக்கு நல்லா. இந்த சைடுல பெருசா இருக்கு, அந்த சைடுல கிராஸா போட்டுக்குது. ஒண்ணு தட்டுனா இன்னொன்னு தட்டணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க பாட்டி.
அதுக்கு
இன்னொன்னு தட்டிட்டு போலான்னு வந்திருக்க.
ஏய் ஆமாங்க, ஆமாங்க, முடியல. வீட்டுல இருக்கிற ரெண்டு சிண்டெல்லாம் வச்சு விளையாடுறதுங்களே. ஆமா ஆமாம்மா, ஏம்மா டீ தண்ணி காப்பி தண்ணி ஏதாவது கொண்டு வந்து ஊத்துங்கம்மா. நான் வேற யூடியூப்ல போயிட்டு வீடியோலாம் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நல்லது கெட்டதுக்கு நான் வந்து செய்ய மாட்டேங்கிறாளுங்களே.
அத்தை டீ தண்ணி
வாமா ஆ கொடுமா, கொஞ்சம் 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 ஆத்தி விட்டு வாயில ஊட்டி விடுமா, வாயில ஊட்டி விடுமா.
குடுக்கறதுக்கெல்லாம் இல்ல, கொஞ்சம் ஆத்தி விட்டு
ஆ ஆ
சூடு. கட்டாதீங்க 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 கட்டாதீங்க, பொறுமையா இருக்கு. வலி தாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது, புரியுதா? நான் எதுக்கு சொல்றேன்னு. ஆடாதீங்க ஆடாதீங்க, டீ எல்லாம் கொட்டிரும். ஆடாதீங்க, வலி தாங்குறது தான் நல்லது. சூட்டுக்கு சீ எல்லாம் வந்துரும், நல்லா இருக்கும். உண்மையுமே கேளுங்களேன். ஏ மெர்லின், சீ வருதா இல்லையா பாரு.
ஐயோ பிளட் வருது.
இப்படி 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 டாக்டர் மாதிரி பண்ணி பார்க்கலாமா? நீ பண்ணி பாரு, நீ பண்ணி பாரு, நீ டாக்டர் விளையாட்டு விளையாட்டு பாரு. நான் பாட்டி புடிச்சுக்கிறேன். நில்லு, ஏன் நில்லு நில்லு நில்லு, நான் புடிச்சுக்கிறேன். நீ டாக்டர் மாதிரி பண்ணு.
எப்படி வாங்க பார்க்கலாம், எப்படி வருவீங்க?
சரி சரி சரி, உட்காரு உட்காரு உட்காரு.
வாங்க, உங்களுக்கு பின்னால் தண்ணி தெரிய போகுது.
ஒரு டீ தண்ணி காப்பி தண்ணி வச்சு கொடுங்கடினா பட்ட இடத்துலயே படுற மாதிரி அங்க கொண்டு வந்து வைக்கிறாளுங்க. இவளுக்கெல்லாம் மனுஷியா இல்ல மிருகமானு தெரியல. ஏண்டி உங்களுக்கு எல்லாம் அப்படியா நான் நல்லது கெட்டது பார்த்தேன்.
ம் கம்மனு இருங்க, சும்மா பேச மட்டும் வாய் மட்டும் அடிங்க.
ஆஹ்
ஆளானப்பட்ட அகிலாண்டேஸ்வரியே எப்படி யாருக்கு என்ன அளந்து கொடுக்கணும்னு அளந்துதான் கொடுப்பா. நீங்க எங்களை கொஞ்சம் நஞ்சமா படுத்தி எடுத்தீங்க.
ஆஹ் உங்களுக்கு எல்லாம் அளக்காம அள்ளி அள்ளி கொடுத்ததுனாலதான் இந்த
ஐயோ உட்கார்றதா செய்ய, ஏன் கத்துறீங்க உட்கார்றதுக்கு?
அள்ளி அள்ளி கொடுத்ததுக்கு தான் இப்ப எனக்கு மொத்தமா அள்ளி வைக்கிறீங்க ஆப்பு. ஆஹ்
ஃபர்ஸ்ட் மாமா கால் பண்ணி சொன்னீங்களா இல்லையா எப்படி ஆயிடுச்சுன்னு?
சொல்லிட்டேம்மா.
ம், என்ன சொன்னாங்க?
அவரு உங்களெல்லாம் வச்சு பாத்துக்க சொல்றாருமா.
நாங்களா வச்சு பாத்துக்கிறதா? சரி அப்ப ஓபன் பண்ணுங்க, நாங்கள பாத்துக்கிறோம்.
நீங்களா இருக்கும்போது ஆபரேஷன் பண்றீங்களா?
அது என்னமா பண்ணுவோம், நீங்க ஓபன் பண்ணுங்க. ஏய் ஓபன் பண்ணுடி உங்க பாட்டிய.
வேணா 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 வேணா, நான் நான் ஹாஸ்பிட்டல்
இல்லையா வச்சு பாத்துக்கணும். மாமா சொன்ன நாங்க தாண்ட மாட்டேன்.
சரி நான் பாத்துக்கிறேன் ஹாஸ்பிட்டல்ல. விடுங்க விடுங்க.
மாமா எங்களை எல்லாம் பார்க்க சொன்னார்ல, அப்ப காட்டுங்க.
ஏ புடி, ஏ புடி, ஏ புடி. உங்க பாட்டிக்கு நல்லது பண்ணணும்னா புடி.
ஆயா உக்காருங்க உக்காருங்க.
ஆ, புடி. தாத்தா பார்க்க சொல்லிருக்காங்க, தாத்தா பார்க்க சொல்லிருக்காங்க.
ஆயா
தாத்தா பார்க்க சொல்லிருக்காங்க, புடி.
எவ்வளோ உதவி பண்ணாட்டி உபத்திரம் பண்ணாமாவது இருங்கடி. அம்மா அம்மா முடியாத நேரத்துல பார்த்துக்க ஆள் இல்லாட்டியும் அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு தான் இந்த ஊர் உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அமேங்கோ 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 மேங்கோ அம்ம மேங்கோ.
ஏ இந்த
ஏ என்னடி அலப்பறை பண்றீங்க?
சந்தோஷமான செய்தியை கொண்டாட போறோம்.
ஐயோ இந்த மாதிரி நேரத்துல ஸ்வீட்டே திங்க கூடாதுடியே. ஏம்மா இங்க பாத்தீங்களா, நான் சொல்லல சங்கடமா பேச விட மாட்டேங்குது.
பாட்டி
ம் ம் நமக்கு ஒண்ணுன்னா இந்த ஊர் உலகத்துல பரிதாபப்படுறதுக்கு ஆள் இல்ல, உதவி செய்யறதுக்கு யாரும் வர மாட்டாங்க. அதை நினைச்சு பின்னாடி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அல்ப சந்தோஷம் இதெல்லாம் நினைக்காதுங்க. இந்த ஊர் உலகத்துல பார்த்து சந்தோஷப்படுறதுக்குலாம் நிறைய பேர் இருக்காங்க, உறவு முறைன்னு சொல்லிக்கிட்டு. எல்லாரும் என்னைக்குதான் நல்ல மனசு வந்து எல்லாம் நல்லபடியா இருக்க போறாங்களோ. ஆமாங்கோ ஆமா மேங்கோ. அடியே மீனுக்கு ஃபுட்டு போட்டீங்களாடி? மீனுக்கு ஃபுட்டு போட்டியாம்மா?
பாட்டி இதுவா?
நீ தின்னு பெருச்சாளி. ஐயோ அவளுக்கு கரெக்டா தான் உனக்கு பேர் வச்சிருக்காளுங்க பெருச்சாளின்னு.
மீ மீனுக்கு புட்டா? புட்டுனா என்னதாயா?
வாயில தான் வந்துட போகுது போ. இதெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்கு நம்மளே அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு போயிடலாம். சாப்பிடுங்கம்மா. ஏ போகிற பார்த்து பயந்து போகுது, மீனே பயப்படுது. இதெல்லாம் சேட்டை தானே. ம் ஸோ மக்களே, இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக மட்டுமே தவிர யார் மனதை துன்புறுத்துற மாதிரி இல்லைங்க. உண்மையிலுமே எனக்கு சின்ன கட்டியாக தான் இருக்குது. ஸோ பெருசாக காட்டணுமேன்றதுக்காக இப்படி ஒரு கெட்டப் போட்டுக்கிட்டு உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக சந்தோஷப்படுத்துறதுக்காக நானே என்ற மருமக என்ற பேத்தியும் வீடியோ எடுத்திருக்கிறோம். வாங்கம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம்
லைக் பண்ணுனா அதே லைக் பண்ண சொல்லுச்சு குரங்கு. கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணி இந்த வீடியோ கமெண்ட்ஸ் பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
பெல் பட்டன்
முடியல கடு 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 கடுன்னு இருக்கிறா. அமேங்கோ ஆமா
வாங்க
கூப்பிட்டு பாமா, கூப்பிட்டு போய் குப்பரை படுக்க வை போ.
மேங்கோ ஆமா மேங்கோ. அங்கதான் கை வைப்பியாமா? ஆமா மேங்கோ ஆமா மேங்கோ.
கொஞ்சம் வேகமா தான் நடந்து போங்க, சும்மா அடித்துக்கிட்டே எப்ப பாரு.
பொறுமையா இருக்கு.